சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகா பொன்னலிக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட செட்டியேந்தல் கிராமத்தில் புதிய மதுபான கடை திறப்பதற்கு அந்த கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த கடையை திறப்பதற்கு TASMAC நிர்வாகம் முயற்சித்து வருவதாகவும் பல கட்ட போராட்டம், பேச்சுவார்த்தை, நீதிமன்றத்தில் வழக்கு என கடை வருவதற்கு உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் TASMAC நிர்வாகம் போலியான உத்தரவுகளை பிறப்பித்து கடையை திறக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டி இன்று புதியதாக திறக்கப்பட உள்ள கடையை முன்பாக அப்பகுதி மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புலியடித்தம்பம் அருகில் உள்ள மதுபான கடையை செட்டியந்தல் கிராமத்தில் வயல்வெளிக்கு அருகில் திறக்க புதிய கட்டிடம் கட்டப்பட்டு TASMAC நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தங்கள் கிராமத்தில் அடிப்படை வசதிகள், சாலை, குடிநீர், த தண்ணீர் எதுவுமே இல்லாத நிலையில் அதனை நிறைவேற்றி தராத நிலையில் மதுபான கடையை திறக்க TASMAC நிர்வாகம் முயற்சி செய்து வருகிறது என கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விவசாயிகள், பெண்கள், பள்ளி மாணவ மாணவியர் இந்த மதுபான கடை திறந்தால் பாதிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறி போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். கடையை திறக்க முயற்சித்தால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரித்துள்ளனர்.
அங்க உள்ள கடை எதுக்கு இங்க வருதுன்னு ஒண்ணும் புரியல. அந்த உள்ள அங்க உள்ள கடை இங்க வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நாங்க எல்லாரும் தீ குளிச்சு சாகுறத தவிர வேற வழியே இல்ல. நாங்க செத்துருவோம்.
என்ன பிரச்சனைமா? ஒயின் ஷாப் வந்தால் என்ன பிரச்சனை?
ஒயின் ஷாப் வந்தா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, நாங்க வெளியில போக முடியல.
ஆடு மாடு மேய்க்க முடியல.
காலை நாங்க தான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறோம், நாங்க தான் காலையில கூட்டிட்டு போறோம், சாயந்தரமும் கூட்டிட்டு வரோம், டியூஷனுக்கு அனுப்புறோம். நாங்க தான் ரேஷன் கடை எல்லாத்துக்குமே நாங்க தான் போய்கிட்டு இருக்கோம். வீட்டுல ஆம்பளை ஆளுகெல்லாம் வெளியில இருக்காங்க, நாங்க தான் எல்லாத்துக்கும் போகணும்.
இதான் வழி, வழியே
எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அதனால நாங்க மதுபான கடை வந்துச்சுன்னா நாங்க சாகுறத தவிர வேற வழியே இல்ல. இதுதான் எங்களுக்கு போக்குவரத்து பாதை.
இதே பாதை.
வேண்டாம் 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 வேண்டாம்.
டைம் கொடுத்தது பன்னெண்டு பன்னெண்டரை கொடுத்தாங்க வருவாங்க.
ம், அதெல்லாம் வர மாட்டாங்க. பிரச்சனை நடக்கும்போது.
இந்த டிஎம் பார்க்குற வேலை தான் இப்போ அவங்க பண்ணுறாங்க.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பொன்னலிக்கோட்டை ஊராட்சி செட்டியந்தல் கிராமம். இந்த கிராமம் இந்த கிராமத்துல வந்து எந்தவித அடிப்படை வசதிகள், ரோடுல இருந்து சாலை, தண்ணி எதுவுமே கிடையாது. ஆனா இந்த குக்கிராமத்துல ஒரு TASMAC கடையை வேற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்க புலிடம் வேற ஊர்ல ஓடிக்கிட்டு இருக்க அந்த TASMAC கடையை இந்த இடத்துல நாலு வருஷமா வைக்கணும்னு, இந்த கிராமத்துல வைக்கணும்னு போராடுறாங்க. நாங்கள் வந்து அதை வ வைக்கக்கூடாதுன்னு இவ்வளவு நாலு வருஷமாக நாங்கள் போராடுறோம். ஆனால் இது வந்து அரசு இந்த இடத்துல வச்சே ஆகணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இதை விட்டால் இங்கே வந்து ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே இங்கே இருந்தால் ஏறி போகுதுங்க. பெண்கள் இங்கே தான் இறங்கி நடந்து போகிறாங்க. எல்லாத்துக்கும் மெயின் சாலையாக இந்த புறவழிச்சாலை இருக்குது. இந்த சாலையில் வந்து ரோடு இந்த மதுபான கடை வைக்கக்கூடாது. இந்த மதுபான கடை வைக்கக்கூடாதுன்னு நாலு வருஷமாக போராட்டத்தில் கலெக்டரை நாங்கள் கலெக்டர் மேடத்தை மதுசூதன் சார் இருந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. கே நேராக போய் கேட்டால் வைக்க மாட்டோம் வைக்க.